அனைவருக்கும் வணக்கம். அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் முக்கியமான செய்தி. ஸோ அதாவது ஓய்வூதியத்தில் இரட்டிப்பு தொகை வந்து கிடைக்கும் வகையில் தாக்கல் செய்ய போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன தகவல், அதை பற்றின முழு விவரம் என்ன, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் Central மற்றும் ஸ்டேட் கவர்மெண்ட் சம்மந்தமான ஆல் அப்டேட்ஸ் போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் சம்மந்தப்பட்ட முக்கியமான அப்டேட்ஸும் இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளது. நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்வார். மூன்றாவது முறையாக பிஜேபி தலைமையிலான என்டிஏ அரசாங்கம் மத்தியில் ஆட்சி அமைக்கின்றது. ஸோ பட்ஜெட்டுக்கான ஆயத்த பணிகள் நிதியமைச்சகம் செய்து வருகிறது. பல தரப்பிலிருந்து பலவித கோரிக்கைகளும் நிதியமைச்சகத்திற்கு அளிக்கப்பட்டுள்ளன. ஒருபுறம் நடுத்தர வக்க வர்க்க மக்களுக்கு மிகப்பெரிய அறிவிப்புகள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபுறம் ஆயுஷ்மான் பாரத், அடல் ஓய்வூதிய திட்டம் போன்ற அரசாங்க நலத்திட்டங்களும் மேம்படுத்தப்படும் என கூறப்படுகிறது. ஸோ இந்த முறை பட்ஜெட்டில் அடல் பென்ஷன் யோஜனா என்றழைக்கப்படும் அடல் ஓய்வூதிய திட்டம் மூலம் கிடைக்கும் தொகையை அரசாங்கம் அதிகரிக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. ஜூன் இருபதாம் தேதி வரையிலான தரவுகளின் பிரகாரம் அடல் ஓய்வூதிய திட்டத்தில் மொத்தம் ஆறு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் பேர் தங்களுடைய கணக்குகளை வந்து தொடங்கியுள்ளனர். அடல் ஓய்வூதிய திட்டத்தில் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை ஓய்வூதியம் அளிக்கப்படுகின்றது. ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையமான பிஎஃப்ஆர்டிஏ இந்த திட்டத்தை வந்து நிர்வகிக்கிறது. ஸோ கணக்குதாரர்களின் முதலீட்டுக்கு ஏற்றவாறு பலன் கிடைக்கும். ஸோ இந்த திட்டத்தில் பலன்களை பெற முதலில் வங்கியில் வந்து அடல் பென்ஷன் யோஜனா கணக்கை வந்து தொடங்க வேண்டும். அந்த வங்கி கணக்குதாரர்களோட தொகை சேமிக்கப்பட்டு அறுபது வயதானவுடன் ஓய்வூதியம் வந்து கிடைக்கும். அடல் பென்ஷன் திட்டத்தின் படிவத்தை பதிவு செய்த பிறகு ஆட்டோ டெபிட் முறையின் மூலம் பணம் கணக்கில் வந்து டெபாசிட் செய்யப்படும். ஸோ வரி செலுத்தும் வரம்புக்குள் வராதவர்கள் மட்டுமே இந்த திட்டத்தில் பலனை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வருகிற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த அடல் பென்ஷன் ஸ்கீமில் ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள் ஏற்படும், அதற்கான அறிவிப்புகளும் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம சேனலில் பட்ஜெட் சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் உடனடியாக கொடுப்போம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. First of all பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளது.